Jahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களை, வாழ்க்கையில எதிர்காற்றாகிய அநேக காரியங்கள் நம்மை வீழ்த்த முயற்சி பண்ணும்போது அந்த இடத்துல நமது விசுவாசம் ஒரு தேவ பிள்ளைக்கு கை கொடுக்குது. விசுவாசம் இல்லாத பட்சத்துல எவ்வளவு நாம ஜெபித்தாலும் அது பிரயோஜனமற்றது. ஏன்னா வேதாகமத்தின்படி நாம ஜெபிக்கும் போதே அதை பெற்றுக்கொண்டோன்னு விசுவாசித்து ஜெபிக்கணும்னு பார்க்கிறோம். விசுவாச குறைவு ஏற்படும் போது நம்மோடு நமது ஆண்டவர் இடைபடுவதை, நம்மை பலப்படுத்துவதை நம்மாலும் உணர முடியாது. இன்றைய தினம் வேதாகமத்துல ஒரு பகுதியின் வழியாக மூன்று காரியங்களை நாம பார்க்கலாம். மத்தேயு பதினான்காவது அதிகாரம் கடைசி பகுதியில ஏசப்பா கடலின் மீது நடந்து வரும்போது அவரை ஆண்டவர் என்பதை படகில் இருந்தவங்களால உணர்ந்து கொள்ள முடியல. இயேசுவானவரின் அற்புதங்களை அறிந்த அவர் கூடவே இருக்கிற அந்த சீஷர்களால ஏன் அவரை உணர்ந்து கொள்ள முடியல? இது போலதான் நாமும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம், ஆண்டவருக்குள்ள ரொம்பவே இணைந்த வாழ்க்கை வாழ்வோம். அதே நேரம் துன்ப நேரம், சோதனை நேரம் அப்படின்னு வரும்போது ஏன் எனக்கு இந்த நிலைமை, ஆண்டவர் என் கூட இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தைய சொல்லிடுவோம். அப்படி இல்லைங்க, ஆண்டவர் துன்ப நேரத்திலே நம்ம கூட தான் இருப்பாங்க, நம்மளை ஆற்றுவாங்க, தேற்றுவாங்க, ஏற்றபடி நம்மளை நடத்துவாங்க. ஏற்ற டைம்ல நமக்கு ஏற்ற ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் கட்டளையிட்டு அந்த துன்பத்திலிருந்து நம்மளை தூக்கி விடுகிறவரா செயல்படுறாங்க. ஆனா நாம தான் கூட இருக்கிற நமது ஆண்டவரை உணராம செயல்படுறோம். அடுத்த பகுதியில நாம பார்க்கும்போது இயேசு என்பதை அவங்க அறிந்து கொள்றாங்க. ஏசப்பா சொல்றாங்க, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் அப்படின்னு. உடனே பேதுரு, ஆண்டவரே நீரே ஆனால் நானும் கடல் மேல நடக்க கட்டளையிடும் அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு ஏசப்பா வான்னு சொல்லி பேதுரு நடக்கிறாங்க. ஆனா அடுத்த செகண்டே காற்றை கண்டு பயந்து அவர்கிட்ட அடுத்த ஒரு அவிசுவாசம் செயல்படுது. அந்நேரமே அமிழ்ந்தும் போறாரு. பேதுருவுக்கு நல்லாவே தெரியும், நடக்க கட்டளை கொடுத்தது காற்றும் கடலும் கீழ்ப்படியக்கூடிய தேவன். ஆனாலும் அவரால அவருடைய அவிசுவாசத்தினால நிலை நிற்க முடியல. நாம கூட அப்படிதான். ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தங்கள் தாராங்க, பேசுறாங்க, வசனங்கள்னால தேற்றுறாங்க. நமது தேவனின் வார்த்தைகள்ல அங்க நாம ஏன் அவிசுவாசத்தை கொண்டு வரோம்? ஆண்டவர் நம்ம கூட பேசும்போது நமக்கும் நல்லாவே தெரியும், நமது ஆண்டவர் காற்றும் கடலும் கீழ்ப்படியக்கூடிய ஒரு தெய்வம்னு. விசுவாச வாழ்க்கையில சோதனைகள்ல இதனாலேயே நாம அமிழ்ந்து போகிறோம். மூன்றாவதாக இந்த பகுதியில பார்க்கும்போது அமிழ்ந்து போகக்கூடிய அவரை ஆண்டவர் அப்படியே விட்டு விடல, ஏசப்பா கரம் பிடித்து தூக்கி விடுறாங்க. சில நேரங்கள்ல நம்ம கிட்ட இந்த அவிசுவாசம் செயல்படும் படும் போது கூட நாம அவர் மீது, அவர் வந்து நம்ம மீது கொண்ட அன்பின் நிமித்தமாக நம்மை தூக்கி எடுக்கிறாங்க. அதோடு இந்த பகுதியில காற்று அமர்ந்தது அப்படின்னு நாம பார்க்கிறோம். இன்றைய தினம் ஆண்டவர் நம்ம கூட பேசுற வசனம் என்ன தெரியுமா? மத்தேயு பதினான்கு இருபத்தி ஏழின் படி, உடனே இயேசு அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார் அப்படின்னு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமது ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து பார்த்து நம்ம வழி நடத்துறாங்க. ஆனா நாம தான் இடையில இந்த அவிசுவாசம் சொல்லக்கூடியதை கொண்டு வரும்போது நமது வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்க ரொம்பவே லேட் ஆகுது. இந்த பகுதியில மூன்று காரியங்களை நாம பார்த்தோம். முதலாவதாக, கூட இருக்கிற ஆண்டவரை துன்ப நேரத்திலும் உங்க கூட தான் இருக்கிறாங்க என்பதை நீங்க உணருங்க. ரெண்டாவதாக, வாக்குத்தத்தங்கள் வசனங்களை தர்ற நமது தேவனின் வார்த்தை பொய்யல்ல, அதை விஸ் அதை அவிசுவாசத்தோட நீங்க பார்க்காதீங்க. மூன்றாவதாக, சில அறியாமையில நீங்க அவிசுவாசத்தினால மூழ்கினா கூட ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாங்க, உங்களை பிடித்து தூக்கி விடுறாங்க. எனவே இந்த அவிசுவாசம் என்பது நமக்குள்ள செயல்பட்டா நம்மளால எந்த விஷயத்திலையுமே சக்சஸ் பண்ண முடியாது. எனவே அவிசுவாசத்தை உங்களை விட்டு மாற்றுங்க, விசுவாசத்துல வல்லவர்களா மாறுங்க. சரியா? இந்த பகுதி உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.